இலவச அமரர் ஊர்தி வைத்து உள்ளோம். இலவசமாக அந்த பிரிசர் பாக்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம். அதற்காக 2 டிரைவர்கள், 2 வாகன ஓட்டிகள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல நம்மளுடைய அறக்கட்டளையின் சார்பாக இந்த தொகுதியில் சுமார் 40,000 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினராக உள்ளார்கள். இதுவரை ஏறத்தாழ 160 கோடிக்கு மேல் மகளிர் சுய உதவிக்குழுக்காக கடன் பெற்று கொடுத்துள்ளோம். அந்த கடனை முறையாக திருப்பி செலுத்தியதால் தொடர்ந்து வங்கிகள் மூலியமாக நம்மளுடைய மகளிர் குழுக்களுக்கு, அதாவது இந்த பிரைவேட் வங்கியில் கரெக்டாக லோன் கட்டிட்டா ஃபோன் பண்ணி கூப்பிடுற மாதிரி எங்கள் மகளிருக்கு வாங்க வாங்க லோன் ரெடியாக இருக்குது ரெடியாக இருக்குன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தொடர் நிகழ்ச்சியை ஒரு தொடராக ஒரு சூப்பர்வைசர் போன்று ஒரு களப்பணியாளராக எங்களுடைய பகுதியில் ஒரு 12 களப்பணியாளர்கள், 2 தட்டச்சர்கள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு தனியார் நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கோம் அந்த தொண்டு நிறுவனத்தை.